அறிஞர் Anna வின் மீது மிகப்பெரிய பற்று, நீங்காத அன்பு உடையவராக இருந்தார். கலைவாணர் மீது ஒரு மிகப்பெரிய தன்னுடைய ஆசிரியரின் மீது உள்ள மரியாதையோடு இருந்தவர் aringar anna அவர்கள். ஒரு தலைவரின் மீது தொண்டருக்கு என்ன அன்பு இருக்குமோ, ஒரு ஆசிரியரின் மீது மாணவனுக்கு என்ன பற்று இருக்குமோ, அப்படி கலைவாணரிடம் பக்தியோடு இருந்தவர் Shivaji கணேசனும் MGR அவர்களும். புரட்சி தலைவர் MGR அவர்களே, பல பேருக்கு கொடை வள்ளலாக இருக்கிறீர்களே, பல பேருக்கு உதவி செய்கிறீர்களே, உங்களுக்கு யார் ரோல் மாடல் என்று கேட்டபொழுது கலைவாணர் அவரைத்தான் MGR அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதே போல ஆட்சிக்கு வந்தபோது, இன்றைக்கு ஒருவேளை உயிரோடு இருந்திருந்தால் நீங்கள் முதலமைச்சராக இருங்கள் என்று சொல்லியிருப்பேன் என்று MGR அவர்கள் கலைவாணருக்கு புகழாரம் சூட்டினார். MGR அவர்கள், நடிகர் திலகம் Shivaji கணேசன் அவர்கள், SSR அவர்கள், கவியரசு kannadasn அவர்கள், kalaignar போன்றவர்களெல்லாம் கலைவாணர் மீது மிகுந்த அன்பும் பற்றும் மரியாதையும் உடையவர்கள். ஒரு ஆசிரியரிடம் மாணவர்கள் எப்படி இருப்பார்களோ அப்படி இருந்தவர்கள்.